Hello friends, welcome to the channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம VMN LED TV showroom திண்டுக்கல்ல இருக்கும். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் முருகன் கோயில் ஆப்போசிட் மாடி தான் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ், ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சம்மரோட ஸ்பெஷல் ஆஃபர். அப்போ நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 43 inch full frameless model கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பி சீரிஸ் உள்ள மாடல், 43 இன்ச்சு ஃபுல் ஃப்ரேம்லெஸ்ஸு. இதில் உங்களுக்கு YouTube, Hotstar, Netflix, Prime Video அப்படின்ற எல்லா ஓடிடி ஆப்ஸுமே சப்போர்ட் ஆயிரும். இது இல்லாமல் இது ஒரு 2 GB RAM, 16 GB inbuilt, Android version 13ல் run ஆகக்கூடியது. இது இல்லாமல் இது ஒரு ஃபுல் ஐபிஎஸ் பேனலோட ரன் ஆகக்கூடியது. இது கூட என்ன காம்போவாக கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு STAPLIZER, இது இல்லாமல் ஒரு 5.1 ஹோம்தியேட்டர் கொடுக்க போகிறாங்க. இந்த 5.1 ஹோம்தியேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 240 வாட்ஸில் ரன் ஆகக்கூடியது. 5 ஸ்பீக்கர், ஒரு சப் ஊஃபரோட வந்துடும். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, பென்ட்ரைவ் போடுற ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு STAPLIZER 2 அவுட்புட்டோடு வந்துடும் உங்களுக்கு நம்ம டிவிக்கு போடுற மாதிரி. இது இல்லாமல் இதோட ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் ப்ரைஸுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 43 inch LED smart TV plus ஒரு STAPLIZER, ஒரு WALLMOUNT, ஒரு ஹோம் தியேட்டரோட சேர்த்து ஜஸ்ட் ஒரு 16,000 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. வேணும்னு நினைக்கிறாங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், அதை கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். VMN TV ஷோரூமை விசிட் பண்ணி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்து போட்டு பார்த்து எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் 32 இன்ச்சு காம்போ ஆஃபர்ஸு, 32 இன்ச்சில் 2-3 மாடல், கூகுள் மாடலு, டோஷிபா மாடல் அப்படின்ற எக்கச்சக்கமான மாடல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், அது கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.